பாபநாசம் ரோட்டரி சங்க புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் ரோட்டரி சங்கம் 29ஆம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா RS திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர் செல்வகுமார் தலைமையில் 2024 2025க்கான பதவியேற்பு விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ரமேஷ் பாபு மற்றும் லியோன் ஆகியோர் புதிய நிர்வாகிகளுக்கு மாலை அணிவித்து, ரோட்டரி சங்க தலைவர் செந்தில் வேலுக்கு கழுத்தில் ஆபரணத்தை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து செயலாளராக ரவிச்சந்திரன், பொருளாளராக ராமநாதன் மற்றும் புதிய நிர்வாகிகளும் பதவியேற்றனர். இதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் இந்த ஆண்டுக்கான செயல் திட்டங்களை வாசித்ததோடு நலத்திட்ட உதவிகளாக பெண்களுக்கு தையல் இயந்திரம் மற்றும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி தகுதி ஊக்க பரிசு தொகைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் மண்டல உதவி ஆளுநர் அறிவழகன், முன்னாள் செயலாளர் முருகவேல், முன்னாள் பொருளாளர் ரவிச்சந்திரன் மற்றும் அரசியல் அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ராமநாதன் அவர்கள் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்குவார்கள். எங்களது அழைப்பை ஏற்று பெருமிதம் அடைகிறோம்.
வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க.
கணவரை இழந்த எம் சுதா, டாக்டர் மணி, புதுக்காரன் தெரு, மானாமதுரை வழங்கைமான் என்ற பெண்மணிக்கு வழங்கப்படுகிறது. எங்கள் சங்க எங்களது புதிய உறுப்பினர் கடலூர் வெங்கடேசன் அவர்களும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நமது சங்க உறுப்பினர்கள் வருகை தந்திருக்கிற ரொட்டேரியன் எஸ் விக்னேஸ்வரனை.